Ritham's designer. அவங்க இன்றைக்கி உல்லன் நூல் ஐட்டத்தில் ஒரு ரிங்கு மாதிரி ஒரு சர்க்கிள் சொல்லித்தர போகிறேன். அந்த சர்க்கிள் நம்ம நிறைய கலர்ஸில் நிறையா போட்டு அதை வந்து நம்ம ஒரு மேட்டாக இல்லை ஒரு ஃபோன் மேட்டு, ஒரு டேபிள் மேட்டு, எந்த சைஸ் வேணாலும் அதை பண்ணிக்கலாங்க. ரவுண்ட் ஷேஃபாகவும் நம்ம வச்சுக்கலாம், சர்க்கிளாகவும் நம்ம வச்சுக்கலாம், ஸ்கொயர் ஷேஃப் என்ன ஷேஃபில் வேணால் நம்ம அதை ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அதை பற்றி பார்ப்போம். பாருங்கள், நான் இந்த நூலில் தான் போட போகிறேன். இந்த உள்ளன் நூலில் ஒரு ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் பாருங்கள், இந்த அளவு மட்டும் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். லூஸாக, டைட்டாக வேண்டாம், அதனால் லூஸாக ஒரு முடிச்சு போட்டுடலாம். இப்படி போட்டுட்டு திரும்ப கலட்டணும். அதுக்காக இப்போ இந்த சர்க்கிள்குள்ளே தான் நான் வந்து நாட்டு போட போகிறேன். பாருங்கள், நான் ஏற்கனவே இது வந்து உங்களுக்கு லப்பர் பேண்டெல்லாம் சொல்லியிருப்பேன். அதே சர்க்கிள் தான், அதே மாதிரி நாட்டு தான். கையில் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இந்த சர்க்கிள்குள்ளே ஊசியை விட்டாச்சுங்களா, விட்டுட்டு நம்ம ஒரு நாட்டு மட்டும் போடுறோம். இது பிடிச்சிக்கோங்க, இல்லாட்டி அது திரும்ப திரும்ப வராது. இப்படி பிடிச்சிட்டு இதையும் கையில் பிடிச்சிக்கோங்க. இப்படி ஆரம்பித்தா தான் வரும். இப்போ ஒரு செயின் போடுறதுக்கு தான் உங்களுக்கு கஷ்டம். இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு செயின் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த சர்க்கிள் ஃபுல்லுமே நம்ம அந்த மாதிரி போட போகிறோம். ஸ்டிக் ஒரு ஊசிக்குள்ளே நூல் விட்டு நம்ம அந்த ஸ்டிச்சு போடுவோம் பார்த்தீங்களா, அதே ஸ்டிச்சு தான். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி எடுத்து நூலை எடுத்துட்டு இந்த ரெண்டையும் கலட்டிட்டு திரும்ப இந்த ரெண்டு இதே தாங்க நம்ம ஃபுல்லுமே போடுறது. பாருங்கள், இப்படி சர்க்கிள் ஃபுல்லாக போட்டோன்னா நமக்கு ஒரு அழகான ரிங்கு வருங்க. அதே ரிங்கே நிறையா கலர்ஸில் நம்ம நிறையா போட்டு வச்சுக்கிட்டு நம்ம எந்த ஷேப்புக்கு வேணால் அது இது பண்ணிக்க முடியும். பாருங்கள், அதே ஸ்டிச்சு தான். நீங்கள் கையில் இப்படி பிடிச்சிக்கணும், இல்லாட்டினா ஸ்டிச்சு வராது. பிடிச்சிட்டு இந்த மாதிரி பாருங்கள், ஒரு விரலில் சுற்றி இருக்கேன், இன்னொரு ரெண்டு கையில் இப்படி பிடிச்சிருக்கேன். அப்போ தான் நமக்கு இந்த ஸ்டிச்சு வரும்.
நிறையா சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்படி ஊசியில் நூலை சுற்றிட்டு உள்ளே விட்டு இப்படி எடுத்துட்டு பாருங்கள். இதை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு எடுத்தால் மட்டும்தான் இந்த ஸ்டிச் வரும். இதே மாதிரி அந்த ரிங்கு ஃபுல்லாக நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதே தான், வேறு எதுவுமே இல்லை. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு போட்டுட்டேன். ஸ்டிச்சு இந்த அளவுக்கு போட்டுட்டேன். போட்டுட்டு நான் வந்து இந்த நூலை வெட்டிடுறேன். வெட்டிட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம இங்கே முடிச்சு போட்டதை கலட்டிடலாம். பாருங்கள், அந்த நாட்டை கலட்டியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு நாட்டையும் இப்படி சேர்த்தி, ரொம்ப ஈஸிங்க. இப்படி சேர்த்தி இப்படி கட்டிட்டிங்கன்னா ஒரு சர்க்கிள் வந்துடுது பாருங்கள். நான் கட்டி காட்டுறேன். இது வந்து ஆரம்பித்தது. இப்போ பாருங்கள், ஒரு சர்க்கிள் வந்துடுது. இதே மாதிரி இந்த மாதிரி ரெண்டு ரோஸ் போட்டிருக்கோம். இது வந்து இதில் நம்ம நிறைய கலர்ஸ் போட்டு அப்புறம் இதை ஃபிட் பண்ணுறது எப்படின்னு நான் காட்டுறேன். இப்போ வந்து இந்த மாதிரி போட்டிருக்கோங்க. நான் காட் நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். டவுட்டுனா நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டவுட்டை சொல்லித்தரேன். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.